பாண்டி அவரது இரணியன் காளை. அந்த காலை அடுத்ததற்கு சிவகங்கை ரமணா நினைவாக அன்பு தம்பியா அவருக்கு ரைட். தற்சமயம் மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காளை சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு வடக்கு தெரு முத்து பாண்டி அவரது இரணியன் காளை. அந்த காளையை கட்டாயப்படுத்தி பரிசுத்தை வென்றே தரும் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை ரமணா குழு நினை ரமணா நினைவாக அன்பு தம்பிகள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கைக்கு பெருமை சேர்த்திடவா, பட்டமங்கல நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு வடக்கு தெரு முத்து பாண்டி அவரது இரணியன் காளை. அந்த காளை எப்படி பிடித்த பரிசுத்தை வென்று தரும் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் சிங்கை ரமணா நினைவாக அன்பு தம்பிகள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு. தயவுசெய்து இந்த ஆம்புலன்ஸுக்கு பக்கத்துல நிக்கிற காரை கொஞ்சம் எடுத்துருங்கண்ணே. அண்ணே கோச்சுக்கிறாம அந்த ஆம்புலன்ஸுக்கு பக்கத்துல நிக்கிற காரை கொஞ்சம் எடுத்து அங்க தள்ளி போட்டுருங்கண்ணே. பரிசுத்தை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு பட்டமங்கலம் நாட்டை சேர்ந்த வடக்கு தெருவை சேர்ந்த முத்துப்பாண்டி அவரது இரணியன் காளை. பரிசுத்தை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காளை பட்டமங்கலம் நாட்டைச் சேர்ந்த பரிசுத்தை பெறுவதற்கு பட்டமங்கலம் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா வடக்கு தெரு சேர்ந்த முத்துப்பாண்டி அவரது இரணியன் காளை. அந்த காலை எப்படி பிடித்த பரிசுத்தை வென்றே என்று ஒரே நோக்கத்தோடு சிங்கை ரமணா நினைவாக அன்பு தம்பிகள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு கொட்டகுடி கிராமத்தார்கள் இளைஞர்கள் சார்பாக முதலாம் ஆண்டு தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் சிங்கை ரமணா நினைவாக அன்பு தம்பிகள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற பட்டமங்கலம் நாட்டை சேர்ந்த வடக்கு தெரு சேர்ந்த முத்துப்பாண்டி அவரது இரணியன் காளை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசுத்தை வென்று எழுதுறோம் என்று ஒரே நோக்கத்தோடு தம்பி கிரவுண்டுக்குள்ள உட்காரக்கூடாது. பரிசுத்தை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வேலைக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சென்றிடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற பட்டமங்கலம் நாட்டைச் சேர்ந்த வடக்கு தெரிஞ்சை சேர்ந்த முத்துப்பாண்டி அவரது இரணியன் காளை. அந்த காளை எப்படி பிடித்து பரிசுத்தை வென்று என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை ரமணா நினைவாக அன்பு தம்பிகள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே அழைப்புதல் ஏற்று சிறப்பித்த எஸ் எஸ் சோலைப்பாண்டி மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை போர்த்தி கருப்பியது. அழைப்புதல் ஏற்று சிறப்பித்த எஸ் எஸ் சோலைப்பாண்டி மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு கொட்டகுடி கிராமத்தார்கள் சார்பாக பொன்னாடை போர்த்தி கருப்பியது. கீழக்கோட்டையை சேர்ந்த ராஜா அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கருப்பியது. வடமாடு புகழ் காட்டுராஜா மாட்டினுடைய உரிமையாளர் ராஜா அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கருப்பியது.
காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்தது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு கொட்டகுடியில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு முத்துமுனியையா கோயிலுடைய ஆடி பூஜையை முன்னிட்டு மிக சீரும் சிறப்போடும் இரண்டாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை.
தற்சமய மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே நீங்கள் எல்லாம் அவருடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த காலை சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் உள்ள பட்டமங்கலம் நாடு வடக்கு தெரு சேர்ந்த முத்துப்பாண்டி அவரது இரணிமி காலை களம் இறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காலையில எப்படியும் முடித்த பரிசு தொகை நாங்கள் கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என ஒரே நோக்கத்துடன் சிவகங்கை மாவட்டம் சிங்கை ரமணா நினைவாக அன்பு தம்பிகளும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டிகளையும் இந்த கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகையை வெல்ல போவது காளையா காளை அருகலா? காலை பொழுதிலேயே கண்ணுக்கு விருந்தளிக்கும் விதமாக மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியாக நீங்கள் எல்லாம் அவருடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு கொட்டகுடியில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு முத்துமுனியா கோவிலுடைய ஆடி பூஜையை முன்னிட்டு மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் உள்ள பட்டமங்கலம் நாடு வடக்கு தெரு சேர்ந்த முத்துப்பாண்டி அவரது இரணியம் காலை கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காலை எப்படியே பிடித்த பரிசு தொகை நாங்கள் கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என ஒரே நோக்கத்துடன் சிவகங்கை மாவட்டம் சிங்கை ரமணா நினைவாக அன்பு தம்பிகளும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலையும் கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகையை வெல்ல போவது பட்டமங்கலமா சிங்கையா? ரமணா நினைவாக அன்பு தம்பிகளா வடக்கு தெரு சேர்ந்த இரணியம் அவரது காளையா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க மாத்திருவா? சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு கொட்டகுடியில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற முத்துமணி ஐயா கோயிலுடைய ஆடி பூஜையை முன்னிட்டு மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே நீங்கள் எல்லாம் அவர்களுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியாக களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு வடக்கு தெரு சேர்ந்த முத்துப்பாண்டி அவரது இரணியம் காலை கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது.
இதனைத் தொடர்ந்து நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண்பதற்காக நீங்கள் எல்லாம் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் கச்சராயன்பட்டி ஏஎஸ்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் எல்லை காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லை ஒன்றியம் அரண்மனை சிறுவையில் புலிக்குத்தி அம்மன் துணையோடு எஸ்பிஐ நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே திருச்சி மாவட்டம் திருச்சி பிரபு அவர்களது முனி காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக பள்ளத்தூர் தர்மமுனீஸ்வரர் குழுவினர். அதனைத் தொடர்ந்து ஆறாவது சுற்று நிகழ்ச்சியாக நீங்கள் எல்லாம் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி பிரதாப் வெள்ளையப்பத்தேவர் குழு சார்பாக இளங்குடி சரவணவேல் அவர்களது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக நரியங்குடி கொம்பன் காளையின் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் சத்தியமங்கலை மலைக்காலை நினைவாக நேதாஜி நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுகளும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். காலை களம் காண்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். பத்து நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற பட்டமங்கல நாடு வடக்கு தெரு முத்துப்பாண்டி அவர்கள் இரணியன் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு அனல் பறக்க பொழுதி பறக்க விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான். சிவகங்கை மாவட்டம் மட்டுமின்றி தென் மாவட்டத்தில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்றார். சொல்லுங்க,
தற்சமயம் மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியாக
மெடிக்கல் டீமுக்கு தண்ணியும் பத்து சாப்பாடு கொடுக்கணும். ஒரு ஒரு தண்ணி எடுத்து கொண்டு ஆ தண்ணி தண்ணி எடுத்து கொண்டு கொடுத்துரு.
தற்சமயம் மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியாக களம் இறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை. சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் உள்ள பட்டமங்கலம் நாடு வடக்கு தெரு முத்துப்பாண்டி அவரது இரணியம் காலை களம் இறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காலையில எப்படியும் முடித்த நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்ட பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் சிங்கை ரமணா நினைவாக அன்பு தம்பிகளும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டிகளையும் இந்த கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகையை வெல்ல போவது காளையா காளையர்களா? எங்க பாத்துருவா ரசிகர்லாம் ரொம்ப அமைதியா இருக்கிற எல்லாரும் சேர்ந்து குலவை முருக பார்க்கலாம், ஆண்களா விசிலடிக்க பார்க்கலாம். வீரர்கள் இதோ தயாராகி விட்டார்கள். பரிசு தொகையை வெல்ல போவது முத்துப்பாண்டி அவரது இரணியம் காளையா?
இந்த கொண்டு வர தண்ணி சாப்பாடலாம். ஓகே அண்ணா, எங்கள் மெடிக்கல் டீமுக்கு ஒரு கேனே இது மொத்தமாக கொண்டு வச்சுருங்க. இந்த மாதிரி கேர் அந்த கவரோட கொண்டு வச்சுருங்க. அந்த பின்னாடி இருக்கும்.
பரிசு தொகையை வெல்ல போவது காளையா காளையர்களா?
இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு அழைப்பினை ஏற்று வரிய பிறந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் நகர் வடக்கொன்றியத்தினுடைய அவைத்தலைவர் திரு அண்ணன் துருவம்பட்டி தமிழரசன் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார். இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு அழைப்பினை ஏற்று வரிய பிறந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் வடக்கொன்றியத்தினுடைய அவைத்தலைவர் துருவம்பட்டி அண்ணன் தமிழரசன் அவர்களை வருக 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 என அன்போடு வரவேற்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஆறாம் நம்பர் எச்சரிக்கையா ஆடுங்க, கவனமா ஆடுங்க. மாட்டுக்கு முன்னாடி ஓடி போய் முன்னாடி விழுந்துடக்கூடாது. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் எல்லாம் அவர்களோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற தமிழனுடைய கலாச்சாரம் பாரம்பரியத்தினை காத்திடும் விதமாக தமிழனுடைய விவசாய பெருங்குடிக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற நாட்டின காளைகளை பாதுகாக்கின்ற நோக்கோடு தமிழுடைய வீரம் கலாச்சாரத்தை போற்றிடும் விதமாக சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு கொட்டகுடி கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ முத்து முனியாண்டவர் கோவில் ஆடி சிறப்பு பூஜை விழாவினை முன்னிட்டு கொட்டகுடி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். உங்களது வெற்றியை நிலைநாட்டுவதற்காக உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலைகளையும் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். எங்க வடமஞ்சுவிரட்டு மாதிரியே தெரியலையே, அமைதியா இருக்க, ஏதோ சீரியல் பாக்குற மாதிரி இருக்கு எனக்கு. எங்க ஜோரா விசேஷ கை தட்டுங்க பாப்போம். கை தட்டுங்க, சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் கால்களையும் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கொட்டக்குடி மாணிக்க நாச்சியார் சார்பாக ஒன்றில் இரண்டில் இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக காளையார் கோவில் வடக்கொன்றியத்தினுடைய அவைத்தலைவர் திருஅண்ணன் தமிழரசன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அண்ணன் தமிழரசன் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர்கள் சார்பாக பொன்னாடி பரிசு சிறப்பிக்கப்படுகிறது. காளையார் கோவில் வடக்கொன்றியத்தினுடைய அவைத்தலைவர் அண்ணன் தமிழரசன் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர்கள் சார்பாக பொன்னாடி பரிசு சிறப்பிக்கப்படுகின்றது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காளையார் கோவில் வடக்கொன்றியத்தினுடைய அவைத்தலைவர் திருஅண்ணன் தமிழரசன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா அது இல்லையா? போட்டி எங்க பாத்துருவா? என் வாழை எவ்வளவு வேணாலும் புடிச்சுக்கா, என் தும்முல மட்டும் தொட்டு பாரு சொல்லுதியா இரணியன் கால. எங்க பாத்துருவான்? பாத்துறோம் பாத்துறோம். காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்ற வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம். கடைசி மூன்று நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தைகளும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா?
காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம். கடைசி இரண்டு நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு வடக்கு தெரு முத்துப்பாண்டி அவர்களது இரணியன் காலை ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையில் எப்படியும் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் சிவகங்கை மாவட்டத்தில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை ரமணா அன்பு தம்பிகளும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமை கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு முத்து பாண்டி அவர்களது இரணியன் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. இரணியன் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் ரமணா நினைவாக அன்பு தம்பிகள் நண்பர்களுக்கு மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.